தகவல் இருக்க வண்டியை விட்டுருங்க.
பெரிய மாட்டுக்கான
உரிமையாளர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். இனி எந்த வண்டி வரக்கூடாது. அந்த கொஞ்சம் வண்டி வழி, அந்த வண்டி வழி விடுங்க. போனா தானே மாடு விட முடியும். மாடு கூட்டி எவ்வளவு நேரம் ஆகுது? நீங்க தயவு செஞ்சு விட்டுருங்க.
அந்த ஒரு காரு அப்படியே ஓரம் கட்டுங்க. அந்த காரை
அண்ணே, மன்ற பொறுப்பாளர்கள் பெட்ரோல் பங்கு போயிருங்கண்ணே.
விஎஸ்எம் காய்கறி கடைகிட்ட வந்துட்டு இருக்கு பாருங்க.
இப்ப சத்யா ட்ரம் செட்டு குறுக்க மறுக்க போகாதப்பா.
நிக்கிறியா நீங்க? நான் நீ எப்படி எடுத்து போயிடுவேன்னு நினைச்சேன்.
எங்களது அழைப்பினை ஏற்று
நீ எனவே தள்ளிட்டு ஓடலாம். கிளச்ச விக்குன்னு விட்டியோ? இல்ல, வண்டி அந்த ஆஃப் ஆகும்ல, அடைக்கும்ல, அடைச்சிருக்காங்க.
அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
சரி, இந்த அபிப்பைய வாய் வச்சா அதே மாதிரி நடக்குதா? இறங்கி போயிட்டு பூட்டியாச்சு பூட்டியாச்சு.
ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை. இரண்டாவதாக மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை. இரண்டாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் சாமி. மனசார் குறைச்சிங்க. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் S K R மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன்.
இந்த செட்டு சூப்பராக இருக்குதா? சூப்பராக இருக்குது இந்த செட்டு. முதல்ல ஒன்றுமே இல்லை தான் ஆடை.
ஆறாவதாக சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை.
சார் அந்த பாச்ச மாடு வராங்க பாருங்க, இன்புட்டு
முதமாடு பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை அவர்களுடைய மாடு.
போட்டு போட்டு அணைப்பட்டி போட்டு
தற்பொழுது மீண்டும் முதலாவதாக கார் லேசா குறைச்சிக்கங்க. தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை.
அணைப்பட்டி அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை
இரண்டாவதாக பூந்தோட்டம். மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். நான்காவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. நான்காவதாக கடமங்குடி காமாட்சி அம்மன் திருவரம்பூர் ரஹீம் பிரதர்ஸ். மாடு கவனம், சக்கர கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க, கார் லேசா போங்க. ஆடல் பறக்குது. தற்பொழுது ஐந்தாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்த கருப்பர் சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை.
போட்டு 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 ஓடி விட்டுருங்க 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 ரோக்கர் பண்ண விட்டுருங்க.
தற்பொழுது முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு.
ஆறு ஜேல லைவே ஆஃப் ஆக போச்சா?
வேகத்தட கவனம்.
ஓ
முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு.
இப்போ வேக தடை
ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu வீரமணி கண்ணன் கார் போட்டோம். சத்தியவரனே லாரி கிடக்கு.
அதான் அந்த பல்சரை வேலை பார்த்துச்சு அந்த அடைக்கிறதுக்கு.
இரண்டாவதாக பூந்தோட்டமா அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை.
காயில் போச்சுன்னு சொல்லி ரெண்டாயிரம் வேணாம் தான்.
மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை.
காளிதாஸ் கடுப்பாயி வண்டியை போட்டு போயிட்டாப்ல. ஆ காளிதாசா முதல்ல ஓட்டினாப்ல. கடுப்பாயிட்டா. ஆ வரல பண்ண
நான்காவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் திருவரம்பூர் ரஹீம் பிரதர்.
நான் அசால்ட்டாக இருக்கக்கூடாது போல. ஆ பெரிய பந்தயம் பைக்கு அளவுலலாம் தாங்க முடியாதா?
ஐந்தாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர்.
அதான் அதான் ரன்னிங்கில் பிரச்சனை இல்லைத்தா.
தண்ணியெல்லாம் ஊத்தக்கூடாது. தண்ணியெல்லாம் ஊத்துனா அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். யாரா இருந்தாலும் சரி இரண்டாயிரம் அவதாரம் கட்டி தான் ஆகணும் தஞ்சை மாவட்டத்துக்கு. பேசாம நில்லுங்க தயவு செய்து.
ஓகே.
முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
அரி நடத்திட்டா இல்லையா? போயிடுவா.
சோழக்குட்டை ஒரு நேரம் பறந்துச்சு இந்த ரோட்ல பெரிய மாடு.
ஓட்டியா?
என்ன பாத்தியா?
ஆ ஆ அதை செடி அடிச்சு முடிச்சியா? ஆ செடி அடிச்சு முடிச்சியா?
மண் மூஞ்சில அடிச்சு முடிச்சியா?
முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu கட்டிச்சங்காடு வீரமணி கண்டன்.
இது எரியுதியா?
இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்.
ஆ
பத்து பஸ்ல ஒதுக்குங்க ஏ ஆர் கே. மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை. நான்காவதாக வேள்பாறை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி
அணைப்பட்டி
இதான் அவனே அப்புறம் பார்த்தா.
அரிமளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா.
ஆ அது எம்ஆர்கே. அதான கேள்வி.
ஐந்தாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை.
வெயிட்டா எடுக்கிறீங்களா?
அண்ணே அண்ணே பைக் வாங்கினேன் கொஞ்சம்.
கிளப்பி விட்டு போங்க எதையாச்சும் போட்டு.
விநாயகர் என்னாச்சு? காரா அண்ணே காரா போங்க. ஆகா ஒரு அண்ணே லெப்ட் ஏத்துங்க நல்லா ஏத்துக்கிறேன் லெப்ட் ஏத்துங்க நல்லா.
ஏய் என்ன வண்டி ஓட்டுற? ஏய் வண்டி
அந்த காரு வாயிலுக்குள்ள இறங்கி போச்சு.
புல்லட்ல வர்ற ஐயா இதெல்லாம் நீங்க சொல்றது இல்லையா? போகட்டும். எங்கிட்டு திரும்ப விடுறாங்க?
ஏ ஓட்டுப்பா ஓட்டுப்பா.
மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு.
ஏய் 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 கொடிக்கு குத்து விளக்குப்பா.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை.
விஜய் அடிச்சு போடுந்தா, விஜய் அடிச்சு போடு.
அண்ணே பிள்ளைய கொண்டுகிட்டு ஜெயிக்கு பின்னாடி வர்ற அண்ணே நின்று வாங்கனே, இடையில வந்துடாதீங்கண்ணே.
ஆரன் ஆரன் பை பைக்கே. ஏய்
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். நான்காவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை.
அருமையான ஓட்டு, அற்புதமான ஓட்டு.
ஐந்தாவதாக கரம்பக்குடி காமாட்சி அம்மன்.
திருவெறும்பூர் ரஹீம் பிரதர். ஆறாவதாக வேல்வரை
ரஹீம் பிரதர்ஸ்.
ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி அரிமளம் கண்ணு நினைவாக பெரிய முத்தையா.
ரஹீம் பிரதர்ஸ்டா. ரஹீம் பிரதர்ஸ்.
ரொம்ப ரகீம்
அட்வான்ஸ் ஆகி வச்சுக்கிறேங்க. தாயா ஓட்டு நடுமாடு.
அண்ணா உட்காரு உட்காரு, நான் போதும்.
ஆமா ஒரு
பதினெட்டாம் குடி இன்புவா, கம்பத்து ஜீவாவா, டவுசர் விஜயா, வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க.
அப்படியா?
வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா?
அண்ணா நீங்க அஞ்சு வாங்கி தரேன்னு தெரியுங்களா? அஞ்சு வாங்கி தரேன், அஞ்சு கிளீன் ஆயிருக்குல்ல. ஒன்னு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அது வேறயா? நல்லா இருக்குதா?
ஒரு
தவறு ஓட்டுவாங்க, இறங்கி ஓட மாட்டாங்க, உட்காந்தே இருக்காங்க. வயிற்றுல வந்து
முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர்.
ரெண்டு பேரும் வச்சு தள்ள முடியல, ஒரு ஆள் தான் ஓடிடலாம்.
ஒரு வாரமா இந்த பந்தயத்துக்கு எஸ்பி ஆபீஸிலிருந்து அனைத்து ஆபீஸுக்கும் அலைஞ்சு பர்மிஷன் வாங்கி கொடுத்த ஆத்தாளூர் வெற்றி செல்வ அண்ணனுக்கு கோடான கோடி நன்றி.
வண்டி என்ன போயிருக்க முடியும்.
பொன்காடு கிராமத்தின் சார்பா. ஆமா, சங்கர் அவர் வந்து வீடு தான். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். இரண்டாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை. மொத்தம் மூணு செட்டு இருக்கு. போய் அந்த பிஸ்கட்டை கொடுத்துட்டு வந்துருங்க. நான்காவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை.
என்னப்பா அது?
ஐந்தாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரஹீம் பிரதர்.
என்ன இது? ஏதோ பண்றாங்களா?
அதான் சொன்னேனே, விஜய் தான் முன்னாடி வரும்.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
ஆ
எக்கா அந்த கட்ட மேலையா நின்னுக்கு காக்கா டரக்குன்னு பக்கத்துல வந்துருவாங்க.
வயிறு என்ன போட மாட்டேன் இருக்காங்க அந்த மாதிரி பண்றாங்க.
மூஞ்சிலேயே அடிக்கிறாங்களே போட்டு.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். ஓட்டி வருகின்ற ஜாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி தஞ்சை.
தப்பு பண்ண கூடாதுன்னு மூஞ்சில போடுறாங்களோ ஐயா.
பங்கா செல்வன்.
யாரு
கொடிக்கு குத்து விளக்குடா டவுசர் ஓட்டுறா.
அது வேறயா?
அது வேறயா?
டவுசர் விளக்கத்த போறா. மார்கழி மாதம்னு பாருங்களா, டவுசருக்கு விளக்கு.
இங்க பாரு, அக்கா குதிக்கிற பாரு.
அப்படியா?
அந்த போயிடணும் போயிடணும்.
சரிண்ணா விடுங்கண்ணா, போயிடும்ண்ணா போயிடும்ண்ணா. கொடி வந்து விட்டது, கொடி கொடி. இப்போ யாரை பாய போகுதுன்னு தெரியல அந்த அவனியாபுரத்துக்களை பாருப்ப கொடியில.
ஓடிடுவேன் நான் ஓடிடுவேன்.
ஏ போச்சா, அந்த போச்சா.
சும்மா இருக்காது. இறங்கு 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 ஓட இறங்கு.
மணி இருக்காங்க தான், எங்கேயும் விடாதுதா. அதான் மணி இருக்காங்க, அதெல்லாம் பாய விட்டுற மாட்டாங்க. அந்த போச்சா எழுச்சிருச்சு. ஏ ஏறி சுத்தியா செத்தாயா அந்த பையன். போச்சியா போச்சியா நஞ்சிட்டா போச்சியா. ஐயோ ஐயோ போச்சியா போச்சியா. மணி அம்மலை வெயிட்டு வெயிட்டு மணி அம்மலை வெயிட்டியா
வெயிட்டு இங்க பாருங்க. தூக்கி தூக்கி தருங்க. kutty prabha.
போயா.
என்ன இந்த பரல் பரல் இது?
என்ன இதுவே போலையா? இது நல்ல ஏய்.
பார்த்து
ஆய்.
இது யாரு இங்க நடந்து வர்றதுயா? இங்க வராரு. மாடு வருதுயா.
இந்த போயிட்டாங்க சலிமத்தா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க சாப்பாடு.
எங்க போறாங்க அவங்க?
ஆ
என்ன என்ன பண்றாங்க? என்ன பண்றீங்க?
இந்த மாட்டில் மூக்க ஒன்று சேர்த்து கயிறை கட்டி விடியா, இழுத்துட்டு போக விடாம இது இழுத்துக்கிறேன். வரல
எல்லாம் விளையாட்டா இருக்குண்ணா மாட்டுக்குண்ணா.
அந்த போயிட்டாங்க. அச்சோ ஐயோ
சின்ராசை ஏழு மணிக்கு மேல கையில பிடிக்க முடியாது.
ஏய் பால் குண்டா இறங்கி முடியாடா, பால் குண்டா. ஏ மா பாய் மாறுறா.
முதல் இரண்டு மாடு முன்னாடி போயிட்டு இருக்கு.
மூணாவது மாடு பார்த்துக்கிட்டு இருக்கோம் வெடியாலா.
பாருங்க மாடை நடந்து வர்றாரு சண்டிகர், நடந்து வர்றாரு. என்ன அப்படி பண்றாங்கடா, விளையாட்டு பண்றாங்க.
கொண்டா ஒன்னா சேர்க்கறதுக்குள்ள இப்போ inpu க்கு பிராணம் ஆயிரும். அதுவே கிறுக்கு, அதுகிட்ட போய் இது வாண்டு பண்ணுது பாரு. நாய் வீட்டில் எவ்வளோ நாய் போயிடும்.
முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
அந்த ஓடி போச்சு, மரம் ஓடி போ
மூத்தா தானே இருக்காங்க.
போ போகாத.
நாலு பிரித்து வச்சிருக்கிறோம், கவனமா வாங்க. மீண்டும் முதலாவதாக திருச்சி ஆனந்த் ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அரிசினி பால் பண்ணை அணைப்பட்டி.
ஏய் வந்து முடியா, கத்துறதும் கேட்க மாட்டேது. ப்ளீஸ் சார்ஜ் கனெக்டட் ஆஃப் ஆயிட்டாங்க.
ஆஃப் ஆயிடுச்சு, அவ்வளோ. சாப்பிடுங்க தான், சாப்பிடுங்க.
போ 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 போ.
ஐயோ சாப்பிடுங்க, அப்படியே ஓடிட்டே கிடக்கா.
தயவு செய்து அந்த மாடு பின்னாடி மாடு வந்துருச்சியா, ஏயா இப்படி பண்றியா?
சாப்பிடுதா?
மாட்டை பார்த்தா தானே மாடு பிடிக்கும். பாவம் அவங்களும் பாவம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கயா.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாலு மாடு பின்னாடி வாங்க. அது மாடு மாட்டை பார்த்துச்சுன்னா வந்து பிடிக்கும்ல ஒரு இன்ட்ரெஸ்டா. பைக்கை போட்டுக்கிட்டீங்கன்னா எப்படி வரும்?
அஸ்வினி பால் பண்ணையாதா? அணைப்பட்டி அணைப்பட்டி.
இதுக்கு மேல நான் எப்படி தாயா சொல்றது? திட்டியும் பார்த்துட்டேன், பொறுமையாவும் சொல்லிட்டேன். இதுக்கு மேல
இறக்கி விட்டு போயிட்டாங்க தான் பைக்காரவங்க.
கிளம்பி கொடி வாங்கலையா? கொடி வாங்கல தாவா?
யாரு?
போங்கத்தா ஏன்த்தா போ போ, நாலு மாடு தான் பார்த்து காட்டியாச்சே.
கொடி கொடி இல்ல. பின்னாடி பின்னாடி மாடு இல்ல, மாத்தி ஓட்டு. முன்னாடி போயிருந்தா
என்ன தேனி
அணைப்பட்டி
என்ன பந்தயம்
தஞ்சை விஜய் டவுசர் முன்னாடி தனியா போயிட்டாங்க.
இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கு பந்தயம்.
சார் போகட்டும், முதமாட்டை விட்டுருவோம்.
வந்து
ஏன் ஓடணும் டவுசரை விட்டுருவோம், போகட்டும். மொதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை பங்கா செல்வம் அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா ஓட்டுற மாடு. ரெண்டு பேரும் இறங்கி ஓடுனீங்கன்னா ஒரு பிரியாணி வாங்கி தர்றாரா? வேறு மாடு டவுசர் இறங்கி ஓடுறான். அது பிரியாணி வாங்கி தர்றாரா? குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு மாடு வரட்டும். கார குறை முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
இந்த முத மாடு கொடுத்துருமா?
மங்கான் செல்வம் டவுசர் தூக்கி ஓட்டுற மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா.
அண்ணா பிரியாணி எனக்கு.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த்.
ஏன்டா சும்மா ஏன்டா ரீல்ஸ் பண்ணுங்க? முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
டாட்டா.
இரண்டாவதாக கடமாங்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ஐயன் பிரதர்.
அண்ணா மூணாவது கொடி இல்ல.
மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை இணைந்து. நான்காவதாக எஸ் பி பட்டணம். மாடு மறிச்சிட கூட யாரு வரைச்சுதான் ஓட்டணும். காரு கிடக்கு கவனம், கார் போகுது என்ன போனேன்.
அண்ணே அண்ணே எங்க
நான்காவதாக S P Pattanam S M M Ravi S R N co S P M Kalam Koriyur Selva இணைந்து.
எந்த வேலைக்கு பத்தி இல்லையா அது?
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் மைக்குவண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரஹீம் பிரதர். மூன்றாவதாக பூந்தோட்டம், நான்காவதாக எஸ்பி பட்டணம், ஐந்தாவதாக பொய்கை திருவாப்பாடி.
ஆ
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். அம்மன் பேட்டை மங்கான் செல்வம்.
டூமு டூமா பாருங்க, டூமு குடியேறாங்களே டூமு.
எல்லாரும் வந்துருங்க, வீடியோ தவிர யாரும் வராதீங்க. மாடு கவனம். ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். ஏ பைக்கு தள்ளுங்க தள்ளுங்க, வாங்க புல்லட்டு முன்னாடி வாங்க.
மாட்டை சேர்த்து உள்ள விடுங்க ஐயா. ஐயா புல்லட் ஐயா அப்படி வந்துருங்க ஐயா. மாடு எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, ஓட்டிடுவாங்க. எப்படி வந்துருங்க முன்னாடி. முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்காள் செல்வம் மைக்கோட்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரஹீம் பிரதர்.
போ போ இங்கே போ.
முன்னாடி ஒண்ணுதான் போகுது.
ரெண்டு போது.
அதான் ஒண்ணு கொடி வாங்கலை இல்ல.
தற்பொழுது மூன்றாவதாக பூந்தோட்டம் புல்லட் நின்று போயா ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சுப்பிரமணியபுரம் முரும கருப்பர் ஆனந்த பிள்ளை.
கருத்த கண்ணாவா சுந்தர பாண்டியா? கடுமையான
நான்காவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ S P M Salam Oriyur Selva. மாடெல்லாம் ஒண்ணு சேர்த்துருச்சு, கவனம்.
ஏய் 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 ஏய்
ஒரு மாட்டுல உள்ள சேர்த்து விடுங்க.
அண்ணே அண்ணே அது மாட்டை உன்னை இழுத்துக்க.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. அண்ணே என்னண்ணே இது கொடி இல்ல இப்படி பண்ணினா என்னண்ணே என்னண்ணே சொல்றது? அங்க பின்னாடி பின்னாடி கையை காட்டுறா எல்லாரும். கார் போட்டுமியா, கார் போட்டுமியா.
அது கொடி வாங்கியிருந்தாலே வந்து பிடிச்சி எல்லாத்தையும் அடிச்சிருக்கலாமே தா.
ஏன் கொடி வாங்கலாம் போட்டு இல்லையா?
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன்.
இருதா இருதா உடுத்தா இதை உடுத்தா இதை உடுத்தா பாலசுந்தரத்தா.
மாடு வலிக்கிறா இல்லையா?
கொண்டு வருங்க, கொண்டு வருங்க, மாட்டை கொண்டு வருங்க, அவுட்டாதீங்க.
கொடி வாங்குற தூரம் எல்லாம் போங்க, அங்கிட்டு ஓரமா போங்க. தம்பி மேடைக்கு முன்னாடி போங்க, மேடைக்கு மேடைக்கு முன்னாடி போங்க.
மாட்டு வழியை விட்டுங்க போகட்டும்.
மாட்டை போட்டுங்க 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 போட்டுங்க. ஓட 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 ஓட. எப்பா பார்வையாளர்களே, ஏ மாடு அடிக்குதுப்பா, ஓடப்பா. ஏ போட்டி போட்டு வராங்க, ஓடா.
அண்ணா அண்ணா மாட்டை உட்காந்து பின்னாடி வாங்கண்ணா.
போட்ட போட்ட மாடு அப்படியே விடு, நான் கொண்டு போயிடுறேன் கொண்டு போயிடுறேன் கொண்டு போயிடுறேன். மாட்டை கொண்டு வாங்க, அங்கிட்டு போய் வந்துருந்தான்.
மாடை இங்க உட்காந்து நானே மேடைக்கு பின்னாடி போயிருங்க. மேடைக்கு பின்னாடி, மேடைக்கு பின்னாடி கொண்டே வச்சா வருங்க மாட்டை.